ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம திருமந்திரம் பாடல்கள் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு பார்க்க போகிறோம். இதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வரும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
திருமந்திரம் பாடல் நாற்பத்தி இரண்டு, சம்சார பந்தம் கடந்த சொந்தம் தலைப்பு அதுதான். இப்போ பாடலை பார்ப்போம். போய் அரண் தன்னை புகழ்வார் பெறுவது நாயகன் நான்முடி செய்து அதுவே நல்கும் மாயகம் சூழ்ந்து வரவல்லர் ஆகிலும் வேயன தோழிக்கு வேந்து ஒன்றுந்தானே. இப்போ தெரியாத சொற்களோட பொருளை பார்த்துருவோம். அரண் சிவபெருமான், நான்முடி நாயகன் அப்படின்னா பிரம்மா, மாயகம்னா பொய்யான உலகம், வேயன தோழி வேயினா மூங்கில், வேயன தோழினா மூங்கில் போன்ற தோலையுடைய அருட்சக்தி அம்மை பார்வதி அம்மை. வேந்து ஒன்றுதல், வேந்து ஒன்றுதல் அப்படின்னா வேந்துனா சிவபெருமான், சிவபெருமான் வந்து அவங்களோட இணைந்து கொள்ளுதல் பொருந்துதல் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதுதான் பொருள். சரி, இப்போ வாங்க இந்த பாடலோட பொருள் என்னன்னு விவரமாக பார்ப்போம்.
ஆஹா, என்ன ஒரு அருமையான பாடல். நம்ம மாயையான மாயையால் உருவாக்கப்பட்ட இந்த உலகம், பொய்யான உலகம். இந்த பொய்யான உலகத்தில் மனம் சொல்லு மனம் சொல்கிறதெல்லாம் கேட்டு நம்ம நடந்து, மனம் ஒன்று சொல் பேச்சை கேட்டு நிறைய கஷ்டப்பட்டு அனுபவிச்சிருந்துருக்கலாம். நம்ம இறைவன் மீது அன்பு வச்சுருந்தோம்னா, உண்மையான அன்பு, இறைவன் மீது உண்மையான அன்பு நம்ம வச்சுருந்தோம்னா, நம்ம எந்த நிலையில் எவ்வளவு தாழ்மையான நிலையில் இருந்தாலும் அவர் நம்மளை அவரோட வசப்படுத்தி விடுவார் அப்படின்றது தான் இந்த பாடலோட பொருள். சரி வாங்க நண்பர்களே, அடுத்த பாடலை பார்ப்போம். பாடல் எண் நாற்பத்தி மூணு, அழுதால் பெறலாம். அரண் அடி சொல்லி அரற்றி அழுது பரனடி நாடியே பாவிப்பனாலும் உரனடி செய்து அங்கு ஒதுங்க வல்லார்க்கு நிரனடி செய்து நிறைந்து நின்றானே.
இப்போ பாடலில் தெரியாத சொற்களுக்கான பொருளை பார்ப்போம். அரண்னா சிவன், பரன்னா கடவுள் அல்லது சிவன்னு போட்டிருக்காங்க. உரன்னா பலம்னு அர்த்தமா, நிரன் அப்படின்னா ஒழுங்கு அல்லது முறை. சரி, இப்போ பாடலோட பொருளை நல்லா விவரமாக பார்க்கலாம் வாங்க.
இறைவனின் திருவடியை போற்றி கசிந்து உருகி தியானித்து கண்ணீர் விட்டு எந்நாளும் அவருடைய திருவடியில் அடங்கி நிற்கும் ஆற்றல் கொண்டவர்க்கு தன் திருவடி பேற்றினை இறைவன் வழங்குவான். எப்போதும் அவர் நினைவாகவே இருக்கிறவங்களுக்கு அந்த அடிவர் அடியவரோட இறைவன் அவருடைய அருளை கொடுப்பார். அவங்களுக்கு மாறுபடாது தம் அடியவரோடு நிறைந்து நிற்பான். அவங்களோட எப்போவுமே இறைவன் நிறைந்து நிற்பார். இறைவன் மீது முழுமையான அன்பு கொண்டவர்கள் வீடு பேற்றினை அடையலாம்.
இறைவனை அடையலாம் அப்படின்றத இந்த பாடல் மூலமாக நமக்கு சித்தர் திருமூலர் அவர் சொல்கிறாரு. அதனால தான் இந்த பாடலோட தலைப்பு அழுதால் பெறலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம அன்பால் அழுதோம்னா அவர் வந்து நமக்கு கொடுக்க வேண்டியதை கொடுப்பார், நம்ம கேட்டால் கொடுப்பார் அப்படின்றது தான் இந்த பாடலோட பொருள். சரிங்க நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இரண்டு பாடல்கள் பார்த்துட்டோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.